வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமுனி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி அருள்வாக்கள் சொல்றேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம் இல்லையா?
ஆமா.
ஒரு வந்து நியூ மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி மூலியமா பல லட்சம் பணம் கட்டிங்களா?
ஆமா.
பணம் கட்டி ஏமாந்துட்டீங்க.
ஆமா, ஏமாந்துட்டேன்.
அதை வந்து ஒரு சின்ன ஒரு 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 மிகப்பெரிய கோடிக்கணக்கான போற சொத்தை வந்து வித்து அதுல பணம் கட்டிங்க.
ஆமா ஆமா, அதுவும் கரெக்ட் தான்.
ஆ?
ஆமா.
அந்த பணமும் கிடைக்கல, எல்லாத்தையும் தோத்துட்டு அனாதையா இருக்கீங்க இப்போ. அதாவது ராஜா மாதிரி வாழ்ந்தீங்க, வண்டி, வாகனம், காரு, பங்களா, வசதி வாய்ப்புகள் எல்லாம் கோபுர உச்சியில அப்படியே குப்பம் மாதிரி வீட்டீங்க.
ஆமா, கோபுர உச்சியில இருந்து குப்பை மேட்ல விழுந்துட்டேன்.
இது நினைச்சு கூட பார்க்கல நிலைமை வரும்னு சொல்லிட்டு.
இப்படி எல்லாம் நான் நினைக்கவே இல்லையா.
அது மாதிரி இந்த உலகம் ஏமாத்தலும் நன்றி கெட்ட உலகம்னு சொல்லிட்டு நீங்களே ராஜா நீங்களே மந்திரின்னு சொல்லிட்டு யாருடைய ஆலோசனை கேட்காம நீங்களே வந்து போனா அதுல உள்ள நுழைஞ்சு இதை பண்ணா இதை செய்யலாமே, குடும்பம் நல்லாக்குமே, நம்ம முன்னுக்கு வரலாமே ஒரு நல்ல இடத்தோட சேர்ந்தீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
கட்சியில இது மாதிரிலாம் ஏமாத்தும் நினைச்சு கூட பார்க்கல.
நினைச்சு கூட பார்க்கலையா.
மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க.
நம்பிக்கை துரோகம்.
நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆமா சார்.
அதால இனிமேலும் உங்களால எழுந்துக்க முடியல. வயசான காலத்துல உங்களுக்கு உதவுன்னு நினைச்சீங்கன்னா அந்த பணத்தை போட்டீங்க, அதுவும் போயிடுச்சு.
ஆ, ஆ,
அதாவது நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது நூதனமான முறையில் போய் ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, ம்,
நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அதாவது நியூ மேக்ஸ் மட்டும் இல்லை, இது மாதிரி பல விதத்துல, அதாவது ரைஸ் புல்லிங் மாதிரியோ, அதாவது வந்து போனா கெஜமணின்ற மாதிரியோ, அப்புறம் இந்த பாம்பு இல்லை மண்ணுளி பாம்பு மாதிரியோ, அப்புறம் வந்து போனா பணத்தை ரெட்டிப்பு தரேன்னு சொல்ற மாதிரியோ, அது டெஸ்ட் மூலியமா இத்தனை கோடி வரும் அத்தனை கோடி வருன்ற மாதிரியோ, அது மட்டும் இல்லாம இத்தனை சொத்து உங்களுக்கு வந்திருக்கு, இந்த லாட்டரி சீட்ல உங்களுக்கு பிரைஸ் அடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியோ, நீங்க இப்போ பணம் 1 லட்சம் போட்டீங்கன்னா 2 லட்சம் வரும் அடுத்த வருஷம் அப்படின்ற மாதிரியோ, இது மாதிரி பல வகையில இப்ப ஏமாத்துறாங்க இல்லையா?
ஆ. ஆமா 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 சார். ஆமா சார்.
இன்னும் ஏமாத்திட்டே இருக்காங்க.
ம்.
ஐயா நல்லா கேளுங்க.
ம்.
ஒருத்தர் பாவம் என்கிட்ட ஒரு ஜோசி வந்து பார்த்தார். நிறைய பேர் பார்த்தாங்க. கருங்காலி மாலை வாங்கினையா, அவர்கிட்ட ஜோசியம் சொன்னாரு, ஐயா நீங்க கஷ்டப்படுறீங்க, இன்னைக்கு இத்தனை லட்சம் போடுங்க, இத்தனை கோடி வரும்னு சொல்லிட்டு அப்படின்னார்.
ஆ. ம்.
அவர் வந்து என்கிட்ட வந்து வருத்தப்பட்டார். ஐயா அவங்க சொன்னாங்க கருங்காலி மற்ற டெலின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி மாதிரி விளம்பரம் பண்ணாங்க, இதில் வந்து போனால் இத்தனை லட்சம் போட்டால் இத்தனை கோடி வரும்னு சொன்னாங்க, நானும் போட்டேங்க, கட்சியில் வந்து போனால் எல்லாம் போயிடுச்சுங்கன்றார்.
ம். ம். எல்லாம் போச்சு.
அதாவது இந்த கருங்காலி மாலை இந்த அது இதுன்னு சொல்லிட்டு நீ விளம்பரம் பண்றாங்க இல்லையா, எல்லாம் ஏமாத்தல். ஐயா ஏமாத்தல இல்லையா?
ம். நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
நான்லாம் வந்து அரசு ஊழியன், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், அரசு ஊழியன், ஓய்வு பெற்ற அரசு ஊழியன்.
ஆ.
என் பையன் டாக்டர், MBBS, MD radiology.
ஆ.
என் பையன் வந்து போனா அட்வொகேட்டும் ஒரு மேலான பதவி வந்துட்டான் இப்போ.
என் மருமகளும் வந்து போனா MBBS MD.
அப்பா, வெரி குட்.
அதாவது நான் ஒரு ஓய்வு பெற்ற அரசு ஊழியன்.
Very good, very good.
என் நம்பர், இந்த நம்பரை பல வருஷமா பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நீங்க 3500 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டீங்க நானு.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க மதுரை மாவட்டமா?
சிவகங்கை, சிவகங்கை.
சிவகங்கை வாராப்பூர் சொல்லிட்டு இப்ப கேள்விப்பட்ட வாராப்பூர்.
வாராப்பூர் இருக்கு.
ஆமா, அந்த வாராப்பூர் கோயில் அம்மன் கோயில் நான் பண்ணேன். ஐயா வந்து சேதுராமன் இருக்கா இல்லையா, மீனாட்சி மிஷன் சேதுராமன்.
ஆமா ஆமா.
அவரு நானும் சந்திச்சோம் அந்த அந்த விழாவில்.
மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரி.
ஆமா ஆமா, சேதுராமன்.
சேதுராமன் பெரிய ஆள் இல்ல?
நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அவரு நானும் நல்ல மரியாதையான மனுஷன். அவரு நானும் விஷ் பண்ணோம். ஐயா அந்த கோயில் நான் தான் கும்பாபிஷேகம் பண்றேன், நல்லா பண்ணுங்க அப்படின்னாரு. அந்த கோயில் சிறப்பாக பண்ணி கொடுத்த கும்பாபிஷேகத்தை.
சரி.
அப்பதான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறார். நண்பர்கிட்ட பேசுறார், ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமான்னு. அந்த அம்மனுடைய அருளால தான் கட்சி ஆரம்பிச்சார் சேதுராமன். நீ நல்லா இருக்காரு வச்சுக்கோ. எதுக்காக சொல்ல வரேன்னா, அதாவது வந்து போனா இன்னைக்கு மிக பிரபலங்கள்லாம் நான் வந்து ஜோசியம் பார்த்திருக்கேன். எனக்குன்னு ஒரு நல்ல பேர், நல்ல பண்ணா நல்வாக்கு, நல்ல பண்ணா தனி மதிப்பு.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மந்திரம் பண்ணி தரேன், மாயம் பண்ணி தரேன், சூன்யம் வச்சுட்டாங்க, கழுப்பு தரேன், அந்த புதையல் தரேன், அது மாதிரி ஜோசியம் நான் கிடையாது.
சரி சார்.
நான் ஒரு ஜாதகத்தை பார்ப்பேன், இல்லை ஜாதகம் முகத்தை கைரேகை பார்ப்பேன்.
சரி.
ஐயா உங்களுக்கு துல்லியமா சொல்றேன், நான் சொல்றது உண்மையே இல்லையா?
கரெக்ட் சார், எல்லாமே கரெக்ட் சார்.
ஐயா எனக்குன்னு கோயிலோ ட்ரஸ்டோ ஆசிரமோ நன்கொடை வாங்க மாட்டேன். நான் அது மாதிரி ஜோசியர். அதான் என் ஜோசியர் சிறப்பு. எனக்குன்னு கோயில் கிடையாது, ட்ரஸ்ட் கிடையாது, ஆசிரமம் கிடையாது. நான் நன்கொடை வாங்காத ஜோசியர்.
ஓ.
ஆமா, நான் ஜோசியர்ல வித்தியாசமான ஜோசியர்.
சரி.
நான் வந்து ஆன்மீகம் வந்து போனா இன்னைக்கு ஆன்மீக வியாபாரம் ஆகி போச்சு. ஆமா, ஆன்மீக வியாபாரம் கிடையாதுயா, ஆன்மீக மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு திருப்பணி. இன்னைக்கு வியாபாரம் ஆகிட்டாங்க ஆன்மீகத்தை. அதாவது இந்த டிவியில விளம்பரம் பண்றாங்க, ஒரு ஒரு அருள்வாக்கு சொல்றாங்களாம், ஏதோ ஒரு, அதாவது நிறைய பேர் இன்னைக்கு புத்திச மாதிரி ஆகி போச்சு. இன்னைக்கு வந்து வியாபாரம் ஆகிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த போலியான விளம்பரத்தை பார்த்து மக்களை ஏமாந்து இருக்கிறதெல்லாம் ஏமாந்துட்டு இன்னும் கஷ்டப்படுறாங்க. ஜோதிடம் அது மாதிரி கிடையாது. தயவுசெய்து ஆன்மீக மக்களை, ஆன்றோர்களே சான்றோர்களே, ஆன்மீக மக்களை நல்லா கேளுங்க. ஜோதிடம் என்பது என்ன முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்க. ஜோதிடம் என்ன, ஜோசியம்னா என்ன? ஒருடைய ஜாதகத்தை பார்த்தோம், ஒரு கைரேகை பார்த்தோம், சாமுஷத்தை பார்த்தோம். ஒரு டாக்டர் எப்படி சொல்றாரு? ஒரு டாக்டர் ஆறுதல், டாக்டர் நல்லா ஆறுதல் சொல்லி, அம்மா நீ கவலைப்படாதம்மா, நோய் அதாவது மிகப்பெரிய நோய் இருந்தாலும் கண்டிப்பாக குணமாயிடுமா, கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவம் பார்த்து குணமாக்கிறார் இல்லையா?
ஆறுதல். ஆமா, வேணாம்.
அதே போன்றுதான் ஜோதிடமும். ஒரு ஜாதகத்தை தசா புத்தி என்ன தசா புத்தி வருது, ஒரு கிரகங்கள் எப்படி அமைஞ்சுக்குது, ஆட்சி, உச்சம், நட்பு, கேந்திரம், திரிகோணம், பரஸ்பர ஆபோக்லியம், அதான் பரிவர்த்தனை, வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன நட்சத்திர சாரத்தில் ஒரு கிரகம் அமைஞ்சுக்குதுன்னு பார்க்கணும்.
அந்த கிரக சாரத்தை பொறுத்தும் நட்சத்திர சாரத்தை பொறுத்தும் அவர் எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன தசாபுத்தி ஒரு நல்ல பலன் வரும், என்ன தொழில் செய்தா முன்னுக்கு வரலாம். ஐயா விளக்க முடியுதா இல்லையா?
புரியுதுயா.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரும், இது எச்சரிக்கையா பார்த்துங்க, ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாம இந்த உலகம் நன்றி கெட்ட உலகம், ஏமாத்த உலகம், யார்கிட்ட ஏமாந்துடாதீங்க. என்கிட்ட ஜோசியம் பார்த்தாலே அதாவது அவங்களுக்கு எந்த விதமான துன்பம் வராது. நீ இழந்துட்டீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
என்கிட்ட முன்னாடி வந்தா நீ இழந்துருப்பீங்களாப்பா?
நிச்சயம் இழந்திருக்க மாட்டேன்.
அதான் ஜோதிடம். எங்கிட்ட வந்தா எதையும் இழக்க மாட்டீங்க, இன்னும் மேலும் மேலும் விருத்தி வருவீங்க, இன்னும் மேலும் மேலும் முன்னுக்கு வருவீங்க.
அது சரி.
நீ இழந்ததெல்லாம் விட்டுருங்க, இனி கவலையே படாதீங்க. ஐயா நான் இழந்துட்டேன், தோத்துட்டேன், பல வகையில ஏமாந்துட்டேன், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நம்பி மோசம் போயிட்டேன், என் மன வாழ்க்கை சரியில்லை, குடும்ப வாழ்க்கை சரியில்லை, குழந்தை பாக்கியம் சரியில்லை, திருமண வாழ்க்கை அமையல, திருமணமாகியும் குடும்ப நிம்மதியில பிரிவினமா இருக்கும், சொத்து பத்து சரியா வருமானம் வரல, வியாபாரத்தில் வருமானம் வரல, எதை பத்தி நீ கவலைப்படாதீங்க. என்னை சந்திங்க, உங்க பிரச்சனை தூள் தூள் ஆக்கி தரேன். உங்க எந்த பிரச்சனையும் சரி, அதுதான் என் ஜோசியமே.
சரி.
என்னை ஒரு முறை சந்திங்க, மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம், 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.